வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ போட்டு மூணு வண்டி முடிஞ்சிச்சுங்க. மூணு வண்டி காலைல ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு, அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ டெலிவரி எடுக்க போறாரு. சிங்கப்பூர் கஸ்டமருங்க, சிங்கப்பூர்ல இருக்காரு உங்க அண்ணன். அவர் ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ஃபாலோ பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவர் தம்பி ஒரு சிதம்பரம், சிதம்பரத்துலேருந்து காலையில எனக்கு கால் பண்ணிட்டு கிளம்புனாங்க வரேன்னு சொல்லிட்டு. அவர் வரேன்னு சொன்ன ஒரு வாரத்துக்காக இன்னைக்கு மூணு பேர் இந்த வண்டிக்கு வேற ஒரு ஆள் வந்தாங்க லோக்கல்லேருந்து. யாருக்குமே நம்ம கொடுக்கல. ஏன்னா நான் நம்பி ஒருத்தர் சிதம்பரத்துலேருந்து வந்துன்னுக்காங்க, நம்ம கொடுக்கக்கூடாது, நாளைக்கு வாங்க, அவர் எடுக்கலன்னா நாளைக்கு வாங்கன்னு ஷாப் வீடியோ போட்டு அது ரெண்டு வண்டி போயிடுச்சு. இது மூணாவது வண்டிங்க. நேற்று வீடியோ போட்டு இன்னைக்கு காலிலேருந்து மூணு வண்டி முடிஞ்சிச்சு. வந்து ரெண்டு வண்டி அட்வான்ஸு, இப்போ இது டெலிவரி அட்வான்ஸ் ஆயிருக்கு நிறைய வண்டிங்க. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அதனால தான் வீடியோ போட்ட உடனே நாங்கள் மூணு வண்டி கொடுக்குறோம். தெளிவாக கொடுப்போம், பக்காவாக இருக்கும். Bismillah Carsல இந்த லோ பட்ஜெட்டுக்கு ஏசி ஒர்க்கிங்கு, டயர் நல்லா இருக்கு, வண்டியே தெளிவாக இருக்கும், ஆயிலும் அடிக்காது, புகையும் தள்ளாது. வந்தவொடனே ஷார்ட் பண்ணி காமிச்சேன் எல்லாமே. இந்த அவரே சொல்லுவார், நம்ம சப்ஸ்கிரைபர் புக் கொடுக்குறோம், அவர் சொல்லுவார், கேட்டுங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
கடவுளை நினச்சி வாங்கிக்கோப்பா.
ரொம்ப நன்றிங்க சார்.
பேசுங்கப்பா.
அண்ணனை வந்துட்டு ஒரு வருஷமாக எங்கள் அண்ணன் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த காரை வந்துட்டு எடுக்கணும்னு சொல்லி எங்கள் அண்ணன் என்னை அனுப்பி விட்டாங்க. அதேமாரி அண்ணன் வந்துட்டு கரெக்டான ரேட்டுக்கு சொன்ன மாதிரியே கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணி கொடுத்து விட்டுட்டாங்க. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்ஜின்லாம் பார்த்துட்டிங்களா?
இன்ஜின்லாம் பார்த்து வரட்டேன் சார், எல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாம் நீட்டாக இருக்குங்க சார்.
பிஎஸ்எஸ்லேருந்து எல்லாமே ஏ டு ரைட்.
வண்டி மனசுக்கு பிடிக்குதுங்களா?
சொன்னபடி கரெக்டாக எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி ஆ பிடிக்குது.
வீடியோவில் பார்த்த மாதிரியே இருக்குங்களா?
ஆமாம் சார்.
சரிப்பா, பொறுப்பாக வச்சுங்க, நல்ல வண்டி கொடுக்குறேன், பொறுப்பாக வச்சுங்க.
ஆமாம்,
சிங்கிளாக வந்திருக்காரு. இந்த நைட்டு எட்டரை மணி ஆயிடுச்சு. இப்போ உடனே சொல்கிற வீடியோ இதை போட்டுருவேன். ஏன்னா நாளைக்கு காலைல நிறைய பேர் வந்துடும்னு சொல்லியிருக்கீங்க. லோ பட்ஜெட் வண்டி எனக்கு நிறைய வராது. காரணம் என்னென்னா குப்பை வண்டிக்கெலாம் நாங்கள் நிற்க வைக்க மாட்டோம். நல்ல வண்டி மட்டும் தான் நிற்க வைப்போம் லோ பட்ஜெட்டில். அதனால என்கிட்ட லேட்டாக வருங்க. ஹை பட்ஜெட் நார்மலாக நிறைய இருக்கும். லோ பட்ஜெட் இது கொஞ்சம் லேட்டாகும். பொறுமையாக கொடுத்தாலும் நல்ல பொருள் கொடுக்குறேன், நல்லா வச்சுக்கோங்க. Bismillah cars வந்து எடுத்தாரு, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. அந்த இடத்துக்கு ரொம்ப சந்தோஷமா நன்றிப்பா.
ரொம்ப நன்றிங்க சார்.
கண்டிஷனுங்க, ஏசி ஃபுல் கூலிங்கு, டயர்லேருந்து எல்லாமே சிங்கிள் ஓனர், டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்கணும். அதுதான் எங்கே இருந்தாலும் ஒரு கிராமத்துலேருந்து நான் விற்கிறேன். நான் சிட்டியில் அஞ்சு லட்சம் பேரோ பத்து லட்சம் பேர் இருக்கிற இடத்துல நாங்கள் இல்லை. நான் இருக்கிறத அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு உள்ளதான். அதுலேயே வண்டி விற்கிறேன்னா எப்படி? கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். என்ன நம்பி வரவங்களுக்கு நாங்கள் கைவிடாமல் நல்ல பொருள் கொடுக்குறோம். வாங்க, நிறைய வண்டி இங்கே இருக்குது, அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்குது. மூணு வண்டி முடிஞ்சிச்சு. கடவுள் புண்ணியத்தில் வீடியோ போட்டோன்னே மூணு வண்டி முடிஞ்சிச்சு. கரெக்டாக இருக்கும். அந்த சேஸ் நம்பர் கூட அவர் காமிச்சிடுறேன். எல்லாமே நம்ம கொடுத்துறது தெளிவாக கொடுத்து காமிச்சு கொடுத்துருவோம். ஏன்னா எதுவுமே காமிக்கலன்னு பேர் இருக்கக்கூடாது. Bismillah Carsல லோ பட்ஜெட்டாக ஹை பட்ஜெட்டாக அதில் முக்கியம் இல்லை. எல்லாத்துலேயும் ஏசி ஒர்க் ஆகணும், இன்ஜின் நல்லா இருக்கணும், சஸ்பென்ஷன் நல்லா இருக்கணும், டயர் நல்லா இருக்கணும், பாடி தெளிவாக இருக்கணும். இதுதான் எனக்கு முக்கியம். நல்ல பொருள். இதை கிளம்ப போகிறாரு. நல்லா இருந்துச்சு. இன்டீரியர்லேருந்து அவுட்லுக்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். Bismillah Carsல வந்தாங்க. சிங்கப்பூரில் பார்த்துனுக்காரு அவர் அண்ணன். அவர் வந்து சிங்கப்பூரத்தில் அவர் தம்பி வந்து எடுக்கிறாரு. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதேமாதிரி டெய்லியும் அப்டேட் போடுறேன், டெய்லியும் சொல்லிட்டு கொடுக்குறேன். பாருங்கள், Bismillah Carsஐ நம்பி வாங்க, நம்பி எடுத்துன்னு போங்க. இந்த வண்டி கிளம்ப போதுங்க. சரிப்பா, பொறுமையாக போங்க. சிங்கிளாக வந்திருக்கீங்க, பொறுமையாக எடுத்துன்னு போங்க. ம், ஸ்டார்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், ஒரே ஷாட்டில் ஸ்டார்ட் ஆயிரும்.
லைட் போடுங்க.
ஆன் பிரேக் இறக்கிட்டீங்களா? சரிப்பா, ஹெட்லைட் போடுங்கப்பா.
ஆன் பிரேக் இறக்கிட்டீங்களா?
ஆ,
Okay, on brake.
சரிப்பா, போங்க, போயிட்டு வாங்கப்பா நல்லபடியா. ஓகே, தேங்க்யூப்பா. கொடுக்குற பொருள் சுத்தமாக குத்துனாங்க. லோ பட்ஜெட்டில் கொடுக்குறேன். எல்லா லைட்டும் எரியுது. தரத்து தரமாக கொடு. எப்பவுமே வாழ்க்கையில் நல்ல பேர் இருக்கும். விற்கிறது முக்கியம் இல்லை, நல்ல பொருளாக விற்றா நம்மளுக்கும் நல்லது. வாழ்க்கையில் நம்மளுக்கு தேடி வரவங்க எல்லாரும் நல்லபடியாக எடுத்துன்னு போவாங்க. வாங்க, பிஸ்மில்லா கார்ஸில் வர வண்டிங்களாம் இருக்குது. எப்போ இருந்தாலும் கால் பண்ணுவாங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வண்டி நம்மள்ட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு வந்திருக்குங்க. பதினாறுலாம் கொடுத்துருக்கேன். இப்போ பதினேழு இண்டிகா ஒன்று வந்திருக்கு. ஜஸ்ட் ஒன் ஹவர் தான் அது வந்து. செவன்ட்டி த்ரீ நம்பரு, Ranipet வண்டி. பதினேழு ஒரு இண்டிகா வந்திருக்கு. அதுவும் அப்டேட் பண்ணுறேன். எல்லாமே பாருங்கள். வீடியோ பாருற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.